ரொம்ப பேசணும்னு சொல்ல வரேன். ஆமை, வசனத்தை பேசுங்க. வேதத்துல கணவன் நடக்க வேண்டிய வழி, பிள்ளைகள் நடக்க வேண்டிய வழிய நீங்க என்ன செய்யுங்கன்னா, வேதத்துல ஒருவேளை உங்க வீட்டுல மாமியார் இருப்பாங்கன்னா, ஒருவேளை உங்க மாமியார் எப்ப பார்த்தாலும் உங்ககிட்ட சண்டை போட்டு இருந்தாங்கன்னா, அந்த மாமியார்ட்ட போய் சொல்லுங்க, எங்க வேதத்துல நகோமின்னு ஒருத்தர் இருந்தாங்க தெரியுங்களா? அந்த நகோமி ரூத் அப்படி பார்த்துக்கிட்டாளா அப்படின்னு சொல்லுங்க. அவ்வளவுதாங்க, வசனம் போயிருச்சு, அந்த வசனம் கிரியை செய்யும். ஆமேன்னு சொல்லுங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, புத்தியாய் பேச கற்றுக்கணும்னு சொல்ல வரேன். புத்தியா கணவன்ட்ட அந்த புத்தியா பேசணும். புத்தியா பேச, அல்லது ஒருவேளை உங்க பிள்ளைகளுக்கு அட்வைஸ் பண்ணாலும் கூட நீங்க என்ன செய்யணும், வேதத்திலிருந்து இருக்கிற வசனத்தை அடிக்கடி சொல்லுங்க. இப்படி இருக்கக்கூடாது, இது இப்படிதான். ஒரு சில விஷயத்துல பெண்களாகிய நம்ம ஸ்ட்ரிக்டா இருக்க வேண்டிய காரியத்தை ஸ்ட்ரிக்டா இருக்கிறோம். காலையில எழுந்து பைபிள் படிக்காம உனக்கு என்ன இல்லை, டீ கிடையாதுன்னு சொல்லுங்க. பைபிள் படிக்காம அல்லது வேதத்தை வாசிக்காம உனக்கு என்ன இல்லை, காலையில டின்னரில். ஜோசுவாவோவெனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கிறான். சாத்தான் விரோதம் செய்ய வலது பக்கத்துல நின்று கொண்டிருக்கிறான். இப்ப என்ன ஆயிருச்சு அப்படின்னா, உடனே தூதன் என்ன சொல்றா, இவன் மேல் இருக்கிற அழுக்கு வஸ்திரத்தை எடுத்துருங்க, சிறந்த வஸ்திரத்தை இவன் மேல் போடுங்கள் என்று சொன்ன பொழுது அந்த சாத்தான் அவனை விட்டு விலகி போனான். ஆமேன் என்று சொல்லாமா? அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஒருவேளை இன்னைக்கு காலையில பிசாசு நினைச்சிருக்கலாம், உங்க கணவனையோ அல்லது உங்களையோ அல்லது உங்க பிள்ளைகளையோ இன்னைக்கு விரோதம் செய்யனா ஒருவேளை விபத்தின் ஆவியை உண்டு பண்றதுக்கு பக்கத்துல நிக்கிறான்னு வச்சுக்கோங்க. ஆனா நீங்க காலையில எழும்பி கணவன் மேல ஏசப்பா ரத்தம், பிள்ளை மேல ஏசப்பா ரத்தம், அல்லது உங்க மேல ஏசப்பா ரத்தத்தை போட்டுட்டீங்கன்னா உங்க மேல ஒரு சிறந்த வஸ்திரம், பாதுகாப்பு வஸ்திரம், பரிசுத்தமுள்ள வஸ்திரம் வந்துச்சுன்னா விரோதம் செய்ய சாத்தானுக்கு அதிகாரம் இல்ல இல்ல. ஏன்னா ஆமா, பாதுகாப்பின் வஸ்திரம், சிறந்த வஸ்திரத்தை தேவன் உங்க மேல போட்டபடியினாலே பெண்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. என்ன தெரியுமாமா? ஒவ்வொரு நாளும் நீதான் உன் குடும்பத்தை சுத்திகரிக்கணும், சுத்திகரிக்கணுமா? ஒருவேளை உன் கணவன் தெரியாம பண்ணிட்டு வந்திருக்கலாம், ஒருவேளை உன் பிள்ளை தெரியாம பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனா நீ சொல்லணும், ஏசப்பா என்ன அப்பா, ஏசப்பா உம்முடைய சொந்த ரத்தத்தை எடுத்து, நீங்க சொந்த ரத்தத்தை சிந்துனீங்களே, அந்த ரத்தத்தை எடுத்து என் கணவன் மேல வச்சு என் கணவனை சுத்திகரிக்கிறேன், என் பிள்ளைய சுத்திகரிக்கிற. வேண்டாம் ஆண்டவரே, பிசாசு என் பிள்ளைய தொடரக்கூடாது, என் கணவனை தொடரக்கூடாது. ஏன்னா ஒருவேளை அந்த விபச்சார எண்ணங்கள், ஒருவேளை குடிவெறியின் எண்ணங்கள், ஒருவேளை பிள்ளைகளுக்குள்ள கீழ்ப்படியாத எண்ணங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசு அப்படியே சுத்தி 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 என்ன செய்வானா, வருவானா. நீங்க என்ன செய்யணும்னா, ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்தை நீங்க என்ன செய்யணும், சுத்திகரிக்கணும், சுத்திகரிக்கணும். குடும்பத்துக்குள்ள எதெல்லாம், ஏன்னா நீங்க நல்லா விளங்க, நானும் அந்த அனுபவத்தை பார்த்துருக்கிறேன். அதாவது காலையில எழும்பி நம்ம கொஞ்சம் டென்ஷனா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, சமைக்கிறதுலயோ